வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஆண்களின் நிலைமை இப்போ ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு 27 வயசுலேருந்து பொண்ணு வாக்க ஆரம்பிச்சிருவாங்க. 27ல் ஸ்டார்ட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், ஒரு நல்ல இடமா இருந்தால் சொல்லுங்கள், நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்ல பொண்ணாக இருக்கணும், இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 29க்குள்ளே பொண்ணு கிடச்சி கல்யாணம் முடிஞ்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த 29 தாண்டிடுச்சு அப்படின்னா அந்த நல்ல குடும்பங்கிறது கட்டாயிடும். பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு திரிவாங்க. அப்போ பொண்ணு கிடச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதையும் தாண்டி 30 போயிடுச்சு அப்படின்னா ஏதாச்சும் பொண்ணு இருந்தால் கொடுங்க, நானே வந்து செய்முறை செஞ்சு நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுருவாங்க. 30 தாண்டிடுச்சுன்னு சொல்ல வேணாம், பொண்ணுன்னு ஒரு பொம்மையை காமிச்சு தாலி கட்டினாலும் கட்டிடுவான், அந்த நிலைமையில இருப்பான். திருமணமோ மறுமணமோ எந்த மனமாக இருந்தாலும் ஓகே தாங்க. மனம்னு ஒன்று நடந்தால் போதும், அது திருமணமாக இருந்தாலும் சரி மறுமணமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் அப்படின்னு ஒன்று நடந்துச்சுன்னா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த சொசைட்டி வந்து இன்னும் கல்யாணம் ஆகலையா, இன்னும் கல்யாணம் ஆகலன்னு கேள்வி கேட்குறதோட வெறுத்துறான். அது திருமணமோ இல்லை மறுமணமோ எந்த மனமாக இருந்தாலும் எனக்கு சம்மதம் தான், நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாச்சுன்னா என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வீட்டில் நல்லபடியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி ரொம்ப பேர் வந்து சுற்றிக்கிட்டு தெரிகிறாங்க. நம்ம வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருடைய நிலைமை அப்படி தான் இருக்குது. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு வந்து இருந்த ஆளுக்கு என்ன நிலைமைங்கிறத சொல்லியாச்சு. ஆனால் கல்யாணம் பண்ணின ஆள் வெளிநாட்டுக்கு வந்தாச்சுன்னா ஒரு அட்வான்டேஜ் நிறையா இருக்குது. கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் ஊரில் இருந்தீங்க அப்படின்னா இங்கிட்டு அம்மா மிதிக்கும், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி மிதிக்கும். அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணால் பொண்டாட்டி தூக்கி போட்டு மிதிக்கும், பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணால் அம்மா திட்டும். இந்த நிலமையில தான் வந்து போயிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வெளிநாட்டுக்கு வந்துட்டோம், கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அம்மா போன் அடிச்சு இது மாதிரி உன் பொண்டாட்டி இப்படி பண்ணுறாடா அப்படி பண்ணுறாடா அப்படின்னு சொன்னிச்சுன்னா, ஹலோ ஹலோ டவர் கிடைக்கலம்மா, நான் தான் கூப்பிட்றேம்மா கூப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போயிடலாம். பொண்டாட்டி கால் பண்ணிச்சுன்னா ஐயோ எங்கள் மேடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்கேப் ஆகிடலாம். அந்த எஸ்கேப் ஆகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நம்ம கால் பண்ணும்போது இங்கே சண்டையெல்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாம் வந்து எல்லோரும் ஒரு கண்டிஷனுக்கு போயிருப்பாங்க. ஒன்று பொண்டாட்டியை வந்து கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம், இல்லைன்னா அம்மா கோவிச்சுக்கிட்டு ஒரு மூலையில் உட்காந்துருக்கோம். அவங்களுக்குள்ளே பேசி ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் ஓரளவு ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்காது. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு ரைட் ஓகே அடுத்த ஒரு வேலை வந்துருச்சு, இந்த வாரம் நான் வந்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்தோம்னா இவங்ககிட்ட சொல்கிறது வேஸ்ட்டு அப்படின்ட்டு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக சமாதானமாகி அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. இதுதான் வந்து வெளிநாட்டில் இருந்துட்டோம் அப்படின்னா இது ஒரு அட்வான்டேஜ். நம்ம உள்ளூரில் இருந்தோம் அப்படின்னா 2 பேரும் மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணோம், மாற்றி யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது. 2 பக்கமும் நமக்கு வந்து கெட்ட பேர் தான் கிடைக்கும்.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய 2 டைப் ஆஃப் ஆண்களை பற்றி நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். இதில் உங்கள் வீட்டில் பிரச்சனை நடக்கும் போதெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் எஸ்கேப் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் நமக்கு வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் வந்து தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஃபாலோவர்ஸுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ண சொல்லிக்கலாம். அடுத்த ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய்.